தமிழர் பகுதியில் போதையில் பெண்களை தாக்கிய இளைஞர் குழு நேரில் சென்ற பாராளுமன்ற உறுப்பினர். நாட்டில் உள்ள தேவாலயங்களுக்கு பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள். மோடியை சந்தித்த சுமந்திரன் அணியின் ரகசிய திட்டம் அம்பலம். யாழ் வட்டுக்கோட்டை போலீசாரிடமிருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர கருணாவுக்கு மஹிந்த வழங்கிய ஆலோசனை. கடற்தொழிலாளர் பிரச்சினை குறித்து மோடி வலியுறுத்தியுள்ள விடயம். மன்னார் உயிலங்குளம் பகுதியில் இராணுவத்தினரால் விசேட சுற்றி வளைப்பு. இலங்கை இந்திய திட்டம் தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் விளக்கம். யாழ்ப்பாணம் தொடர்பில் இந்திய பிரதமரிடம் சனத் ஜெயசூர்யா முன்வைத்த கோரிக்கை. விடுதலை புலிகளின் தலைவருக்கான வீர வணக்க நிகழ்வு தொடர்பான அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வள்ளிபுனம் பகுதியில் கடந்த இரண்டாம் தேதியன்று அப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் இளைஞர் குழுவினர் மதுபோதையில் அப்பகுதி பெண்கள் சிலரை தாக்கியுள்ளனர்.
இந்த நிலையில் நேற்று குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்ற வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாதிக்கப்பட்ட பெண்களின் நிலைமைகளை கேட்டறிந்தார். அத்துடன் உடனடியாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையம் சென்று குறித்த தாக்குதலுடன் தொடர்புடைய அந்த இளைஞர் குழுவை உடனடியாக கைது செய்யுமாறு புதுக்குடியிருப்பு போலீஸ் பொறுப்பாதிகாரியிடம் வலியுறுத்தினார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வள்ளிபுனம் பகுதியில் சட்டவிரோத போதைப்பொருள் விற்பனை உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் இளைஞர் குழுவால் தொடர்ந்தும் அப்பகுதி மக்கள் பல்வேறு இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதியன்று மாலை வேளை வள்ளிபுனம் பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் அப்பகுதியைச் சேர்ந்த மகளிர் சுயசேமிப்பு கொத்தணி குழு ஒன்றினுடைய கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது அவ்வீட்டின் அருகே செல்லும் வீதியால் வருகை தந்த அப்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் குறித்த இளைஞர் குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பெண்களை தகாத வார்த்தையால் திட்டியதுடன் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பெண்கள் சிலரை கடுமையாக தாக்கியும் உள்ளனர். அதிலும் குறிப்பாக தலைக்கவசத்தினால் ஒரு பெண்ணின் தலைப்பகுதி மிக கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் இதன்போது பாராளுமன்ற உறுப்பினரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதுடன் தாக்குதலுக்கு பயன்படுத்திய தலைக்கவசமும் காண்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்களால் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதற்கமைய தாக்குதலுடன் தொடர்புடைய நால்வரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் தாக்குதலுடன் தொடர்புடைய ஏனைய மூவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பினரது நிலைமைகளை கேட்டறிந்த பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உடனடியாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையம் சென்று தாக்குதலுடன் தொடர்புடைய ஏனைய மூவரையும் கைது செய்யுமாறு புதுக்குடியிருப்பு போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் வலியுறுத்தினார்.
எதிர்வரும் ஏப்ரல் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ள உயிர்த்த ஞாயிறு பண்டிகையை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருமான புத்திக மனதுங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கர்தினால் மெல்கம் ரஞ்சித்துக்கும் பேராயர் இல்லத்துக்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் ஆறு வருடங்கள் பூர்த்தியடையும் இந்த ஆண்டு உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் சிறப்பு திருப்பலிகள் தேவாலயங்களில் நடாத்தப்பட உள்ளன. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலில் பெரிதும் பாதிக்கப்பட்ட கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனிய தேவாலயம், கட்டுவாப்பிட்டியவில் உள்ள புனித செபஸ்தியன் தேவாலயம் மற்றும் மட்டக்களப்பில் உள்ள சியோன் தேவாலயம் என்பனவற்றுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தமிழ் கட்சி தலைவர்களுடனான சந்திப்பின் போது சுமந்திரன் அணியினர் மேற்கொண்ட சதி தொடர்பாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விஜயத்தின் ஒரு பகுதியாக அவர் இலங்கையின் தமிழ் அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரமுகர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதற்கமைய இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களான சுமந்திரன் மற்றும் சி வி கே சிவஞானம் உள்ளிட்டோர் பிரதமர் மோடியை சந்தித்தனர். இந்த சந்திப்பு தொடர்பில் அவர்கள் ஊடக பரப்புகளில் எவ்வித அறிவிப்புகளும் இல்லாத நிலையில் பிரதமரை சந்தித்தனர். அதே நேரம் இந்த உரையாடலின் போது பாராளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரனின் பங்கேற்பு தொடர்பில் ஒரு அதிர்ச்சி தகவல்களும் வெளியானது. இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகத்திடம் பிரதமர் மோடியினை சந்திக்க மேற்கொள்ளப்பட்ட அனுமதி கோரலின் போது ஸ்ரீதரனின் பெயர் முன்னர் புறக்கணிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன் பின்னர் அது இணைக்கப்பட்டதாக தகவல்கள் குறிப்பிடப்படுகிறது.
வட்டுக்கோட்டை போலீசாரிடமிருந்து பொதுமக்களை பாதுகாக்குமாறு சமூக செயற்பாட்டாளரான பொன்ராசா என்பவர் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடமும் அவர் முறைப்பாடு செய்துள்ளார். அரசு உத்தியோகத்தர்களான அவர் அலுவலக பணி முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது வீதியில் நின்ற வட்டுக்கோட்டை போலீசார் தன்னை மறித்து மது போதையில் செல்வதாக கூறி சோதிப்பதற்காக போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்ல முற்பட்டனர் எனவும் தாம் அதற்கு மறுப்பு தெரிவித்த போது தாக்க முற்பட்டனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் கடந்த நான்காம் தேதி அன்று பிற்பகல் அலுவலக பணி முடித்து பால்மா பேணி ஒன்றை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு சென்றேன். இதன்போது மாலை ஆறு ஐம்பது மணியளவில் மூளாய் காளி கோவிலுக்கு சமீபமாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் இரு போலீசார் நின்றனர். நான் இடதுபுறமாக சென்று கொண்டிருந்த போது அவர்கள் வலது பக்கத்தில் ஒரு இளைஞனை மறித்து வைத்து கதைத்துக் கொண்டு நின்றனர். என்னை கண்டதும் இடது பக்கம் வந்த போலீசார் என்னை மறித்து எங்கே போகின்றீர்கள், எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன வேலை செய்கிறீர்கள் என விசாரித்துவிட்டு சாரதி அனுமதி பத்திரம், காப்புறுதி பத்திரம் போன்றவற்றை என்னிடமிருந்து வாங்கினர். ஏன் விசாரிக்கிறீர்கள் என கேட்டேன். இதன் போது ஒரு போலீசார் தனது இடது கையை நீட்டி உள்ளங்கையில் ஊதுமாறு பணித்தார். சாராயம் குடித்திருக்கிறாய், சோதிக்க வேண்டும் என்றார். அங்கே பார்ட்டிக்கு போய் வருகிறாய் என கேட்டனர். கையில் ஊற்றினால் எப்படி சோதிக்க முடியும், பலூனில் தானே சோதிப்பது என கேட்டேன். நான் திருப்பி கதைத்தவுடன் தனது மோட்டார் சைக்கிளை பூட்டி திருப்பி எடுத்துக் கொண்டனர். என்னை போலீஸ் நிலையம் கொண்டு செல்லப் போவதாக அச்சுறுத்தினர், அடிக்க முற்பட்டனர் என அவர் குறிப்பிடுகிறார். எனவே இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக மேலும் பலரை இந்த வட்டுக்கோட்டை போலீசார் ஏற்கனவே சித்தங்கேணியைச் சேர்ந்த அலெக்ஸ் என்ற இளைஞரை போலீஸ் நிலையத்தில் வைத்து தாக்கி படுகொலை செய்தனர். மேலும் பலரை சித்திரவதைக்குட்படுத்தி இருக்கின்றனர்.
கடந்த வருடம் பொன்னாலையில் அன்றாட சீவியத்துக்கே கஷ்டப்பட்டும் அப்பாவி குடும்பம் ஒன்று குழாய் கிணறு வெட்டிய போது அனுமதி எடுக்கவில்லை என காரணம் கூறி அவர்களிடமிருந்து எட்டாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக பறித்து சென்றனர். இவ்வாறு இவர்களின் அராஜகம் தொடர்ந்து செல்கின்றது. எனவே என்னை பொறுத்தவரை அச்சுறுத்திய மேற்படி இரு போலீசாருக்கும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதுடன் வட்டுக்கோட்டை போலீசாரிடமிருந்து எமது பிரதேச மக்களை பாதுகாக்குமாறு தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்வதாக குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறியவுடன் தன்னையும் சிவனேசதுரை சந்திரகாந்தனையும் புரிந்து கொண்ட ஒரே ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு விநாயகமூர்த்தி முரளிதரன் மற்றும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இருவரும் வழங்கிய சிறப்பு நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் உயிர் நீத்த பிறகு அவரது உடலத்தை அடையாளப்படுத்த மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து அழைப்பு கிடைத்தது. உடலத்தை அடையாளப்படுத்தி தான் உறுதியளித்தால் மாத்திரம் அதை வெளியுலகுக்கு அறிவிக்க முடியும் என மஹிந்த சுட்டிக்காட்டினார். நான் அடையாளப்படுத்தியவுடன் அங்கிருந்து சென்று விட்டேன். அதன் பின்னர் அவரது உடலம் தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது. அப்போது இராணுவ மேலாதிக்கம் காரணமாக அவற்றில் தலையிடுவதற்கான அதிகாரம் உமக்கு வழங்கப்படவில்லை. மேலும் தன் மீது சர்வதேச தடை விதிக்கப்பட்டமையை மஹிந்த ஏற்றுக்கொள்ள மறுப்பு தெரிவித்தார். அவ்வாறென்றால் முழு உலக நாடுகளிலும் உள்ள தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கும் தடை அறிவிக்க வேண்டும் என அவர் கூறினார். இதேபோல் பிரித்தானிய தடை தொடர்பில் நாமல் ராஜபக்சவும் வெளிப்படையாக பேசியிருந்தார். இந்த தடை ஏற்கனவே ஏற்றத்தக்க ஒன்று அல்ல என சுட்டிக்காட்டினார். மேலும் பொறுப்பு கூறல் விடயத்தில் தற்போதைய அரசாங்கம் தவறு இழைத்ததன் காரணமாக இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது என கருதுகிறேன். மேலும் ஜேவிபியினர் எப்போதும் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டையே வெளிப்படுத்துவார்கள். உதாரணமாக இணைந்திருந்த வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் அவர்கள். குறிப்பாக தற்போதைய அரசாங்கத்தில் பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் ஒருவர் கூறுகிறார், ஒரு தமிழ் அரசியல் கைதிகளை கூட நாங்கள் விடுவிக்கப் போவதில்லை என்று. மேலும் தமிழ் மக்கள் விடயத்தில் ஒதுங்கியிருக்கவே இவர்கள் முயற்சிக்கின்றனர். மேலும் அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க பின்வாங்குகின்றனர் என தெரிவித்துள்ளார்.
இந்திய கடற்தொழிலாளர் பிரச்சினை குறித்து இலங்கை அரசாங்கம் அண்மைய காலத்தில் எடுத்த சில கடுமையான நடவடிக்கைகளை மறுபரிசீலனை செய்யுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அன்றாட பிரச்சினை என்றும் அண்மை காலங்களில் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகள் மறுபரிசீலனை செய்யுமாறு இந்திய பிரதமர் குறிப்பிட்டுள்ளதாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேற்று கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். இந்திய வெளியுறவுச் செயலாளரின் கூற்றுப்படி கடற்தொழிலாளர் பிரச்சினை இரு தரப்பினருக்கும் இடையே கணிசமான அளவு விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரு தரப்பினருக்கும் இடையிலான உயர் மட்டங்கள் உட்பட அனைத்து மட்டங்களிலும் விவாதங்களின் நிலையான அம்சமாக இருந்து வருகிறது என மிஸ்டி குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் வருகைக்கு முன்னதாக இலங்கை கடல் பகுதியில் சட்டவிரோத அடிமட்ட இழுவை கடற்தொழிலில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்ட பதினோரு இந்திய கடற்தொழிலாளர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை மனிதாபிமான அடிப்படையில் விடுவிக்கப்பட்டனர். எனினும் இலங்கையின் கடற்தொழிலாளர்கள் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பில் இன்னும் தகவல்கள் வெளியாகவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் உயிலங்குளம் பிரதேசம் பாதுகாப்பு தரப்பினரால் திடீரென சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
மன்னார் நகரை அண்மித்த உயிலங்குளம் பிரதேசத்தில் நேற்று மாலை திடீரென இராணுவத்தினர் சகிதம் போலீசார் திடீர் சோதனையை மேற்கொண்டனர். அங்குள்ள மக்களை வெளியில் நடமாட வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ள பாதுகாப்பு தரப்பு வீதிகள் தோறும் நிலை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது பொதுமக்களிடம் பாதுகாப்பு தரப்பினர் விசாரணையை முன்னெடுத்ததாகவும் கூறப்படுகிறது. எனினும் என்ன காரணத்துக்காக சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது உள்ளிட்ட மேலதிக விவரங்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கை இந்திய பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஊடாக இரு நாடுகளினதும் பாதுகாப்பு உறவுகள் வலுப்பெறும் என்பதுடன் பாதுகாப்பு தொழில்நுட்ப ஒத்துழைப்புகள், அறிவியல் மற்றும் தகவல் பரிமாற்றம் மேலும் விஸ்தரிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பாதுகாப்பு துறை சார்ந்த ஒத்துழைப்புகள், இராணுவ மற்றும் கடற்படை கூட்டு பயிற்சிகள், செயலமர்வுகள் போன்ற திட்டங்கள் ஊடாக வலுப்பெற்றுள்ளது என அவர் விளக்கம் அளித்துள்ளார். இவ்வருடத்துக்கு இலங்கை பாதுகாப்பு படைகளில் எழுநூற்றி ஐம்பது பேருக்கு சிறப்பு பயிற்சிகள் இந்தியா வழங்குகிறது. இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்புகள் ஊடாக பல்வேறு நன்மைகள் இலங்கைக்கு கிடைக்கின்றன. இரு நாடுகளுக்கும் இடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இடம்பெற்ற பாதுகாப்பு கலந்துரையாடலில் இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை மேலும் விரிவுபடுத்துதல் மற்றும் சேர்த்திறன் மிக்கதாக்குவது போன்ற விடயங்கள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டது. இதன்போது புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்கான இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டன. இதன் பிரகாரம் ஏனைய நாடுகளுடன் இலங்கையின் ராஜதந்திர உறவுகள் தொடர்பில் ஜனாதிபதியின் செயலாளர் கடந்த ஜனவரி மாதத்தில் சுற்றறிக்கையை வெளியிட்டார். இதில் குறிப்பிடப்பட்ட ஆலோசனைகளுக்கு அமைய இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை ஆழமாக மீளாய்வு செய்து கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து ஒப்பந்தத்துக்கு அமைச்சரவை அனுமதியும் எடுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இந்தியாவுடன் மேற்கொள்ளப்படுகின்ற பாதுகாப்பு ஒப்பந்தத்தினால் இரு நாடுகளின் தேசிய கொள்கைகளுக்கோ அல்லது சட்ட கடமைகளுக்கோ எவ்விதமான அழுத்தங்களும் ஏற்படாது என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவை கோரியதாக இலங்கை கிரிக்கெட் ஜாம்பவான் சனத் ஜெயசூரிய தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமருக்கும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு உலகக்கோப்பை வென்ற கிரிக்கெட் அணி உறுப்பினர்களுக்கும் இடையே கொழும்பில் நடைபெற்ற சந்திப்பின் போது ஜெயசூர்யா இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். சமூக ஊடகங்களில் ஜெயசூர்யா வெளியிட்ட பதிவில் இந்த சந்திப்பை உண்மையிலேயே மறக்க முடியாத மற்றும் ஊக்கமளிக்கும் அனுபவம் என விவரித்தார். மேலும் சவாலான காலங்களில் இந்தியா இலங்கைக்கு அளித்து வரும் தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் முன்மொழியப்பட்ட மைதானம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கிரிக்கெட்டை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என அவர் கூறினார்.
ஒற்றையாட்சிக்குள் தமிழர்களுக்கான தீர்வு சாத்தியமில்லை எனவும் தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வு வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இந்திய இலங்கை கடற்தொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும், இதை இந்திய அரசு விளங்கிக் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கை தமிழ் அரசியல் பிரதிநிதிகள் சந்தித்து கலந்துரையாடியமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் அதனுடைய தலைவர் சி வி கே சிவஞானம், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சாணக்கியன், பொதுச் செயலாளர் சுமந்திரன் ஆகியோரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சித்தார்த்தன் ஆகியோரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் வீர வணக்க நிகழ்வு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி சுவிஸ்லாந்திலும் தமிழர் வாழும் உலக பரப்பெங்கும் எழுச்சியுடன் மேற்கொள்வதற்கு ஒழுங்குகள் பூர்த்தியடைந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் மக்களின் விடுதலைக்காகவும் அவர்களின் பாதுகாப்பான எதிர்காலத்துக்குமாக இறுதி வரை போராடி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் நந்திக்கடல் ஊரம் விடுதலை புலிகள் தலைவர் தனது இன்னுயிரை ஆகுதியாக்கினார். இதன்படி அவரின் வீர வணக்க நிகழ்வை முன்னெடுக்கும் வகையில் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் நினைவெழுச்சி அகவம் கட்டமைக்கப்பட்டதாக தமிழீழ மாவீரர் பணிமனை அறிவித்தது. அவருக்கான வீர வணக்க நிகழ்வு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி சுவிட்சர்லாந்தில் தமிழர் வாழும் உலகப்பரப்பு எங்கும் எழுச்சியுடன் மேற்கொள்வதற்கு ஒழுங்குகள் பூர்த்தியடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றினூடாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இத்துடன் ஜப்னகலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.